ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நிறைய பேருக்கு மலையாள கிரைம் த்ரில்லர் படம்னா ரொம்ப பிடிக்குங்க. எதுக்காகனா வள வளன்னு பேசிகிட்டு இருக்க மாட்டாங்க. கதைக்குள்ளே போனாங்கன்னா கதைக்குள்ளே மட்டும்தான் இருப்பாங்க. லாஸ்ட் வரைக்கும் ஸ்க்ரீன் பிளேவே நெக்ஸ்ட்டு என்னவாக இருக்கும் என்னவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கொண்டு போவாங்க. பாட்டுலாம் போட்டு கடுப்பேற்ற மாட்டாங்க. ஸோ அதேமாதிரி ஃபேன்ஸுக்காக இப்போ நான் ஒரு மலையாள கிரைம் த்ரில்லர் படத்தை சொல்ல போகிறேன். நோட் பண்ணிக்கோங்க. இந்த படத்துக்கு தமிழில் டப்பிங் இருக்குது. ஸோ எந்த பிரச்சனையும் கிடையாது, ஓகேங்களா. இந்த படம் ரீசெண்டாக ஓடிடியில் ரிலீஸ் ஆகிருக்குது. இந்த படத்துடைய பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரவீன் கோடு ஷபு. இந்த படம் வந்து டைரக்ட் பண்ண யாருன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீராஜ், மியூசிக் பண்ணது விஷ்ணு விஜய். இந்த படத்தில் வந்து basil Joseph, அப்புறம் வந்து சௌபின் ஷஹீர், இன்னும் சில பேர் மட்டும்தான் படத்துக்குள்ளே இருக்கிறாங்க. இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, படத்தோட ஆரம்பத்திலே ஒரு கல்லுக்கடை. அந்த கல்லுக்கடையில் ஒருத்தவர் தூக்குல தொங்குறாரு. தூக்குல தொங்குறது பார்த்தீங்கன்னா அவங்கள யாராச்சும் கொலை பண்ணாங்களா இல்லை வந்து அவரே தற்கொலை பண்ணிக்கிட்டாரா அப்படின்ற மாதிரி போலீஸ் கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் யாருன்னு கேட்டிங்கன்னா basil Joseph, ஓகேங்களா. ஸோ வந்து போலீஸ் வந்து இது வந்து கொலை தான் அப்படின்ற மாதிரி வந்து கன்ஃபார்ம் பண்ணி அந்த கொலையை பண்ணது யார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அந்த கொலை பண்ணது யாருன்னு கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படின்னு கொண்டு போகிறது தான் இந்த படத்துடைய மொத்த கதையாங்க. இந்த கதையில் வந்து என்ன ப்ளஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா கதைக்களம். எதுக்காகனா ஒரு கல்லுக்கடை, அந்த கல்லுக்கடையில் ஒரு கொலை, அந்த கல்லுக்கடையில் இருந்தது ஒரு பத்து பேர் தான். அந்த பத்து பேருக்குள்ளே தான் அந்த கொலையை யாராச்சும் பண்ணியிருப்பாங்க அப்படின்றதுல அந்த கொலையை பண்ணது யாருன்னு கண்டுபிடிக்கிற அந்த ஒரு கதைக்களம் இருக்குல்ல, ஒரு கிரைம் த்ரில்லர் படத்துக்கு ஒரு ஒரு உண்டான ஒரு சூட்டபிளான ஒரு கதைக்களம் தான் அந்த கதைக்களம். இந்த கதைக்களத்தை வந்து இங்கே வந்து எப்படி டீல் பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்பவே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அது முக்கியமாக சொல்ல போனால் basil Joseph வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற சீன்ஸ்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த பத்து பேருக்குள்ளே அவர் வந்து பண்ணுற விசாரணைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் நடிப்பு, basil Joseph பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்ஐயாக வராரு. எனக்கு வந்து அவர் வந்து எஸ்ஐயாக பார்க்குறதுக்கு அவ்வளோ வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை. பட் இருந்தாலும் அந்த கேரக்டருக்கு அவர் வந்து அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாருங்க. ரொம்ப ஃபன்னாக, ரொம்ப துரு துருன்னு, ரொம்ப அடாவடியாக, ரொம்பவே சூப்பராகவும் பண்ணியிருந்தாரு. சில இடத்துல இந்த காமெடியெலாம் பண்ணிருப்பார் எஸ்ஐ கேரக்டரில், அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சௌபின் ஷஹீர் சொல்லவே தேவையில்ல. வழக்கம் போல் எந்த படத்துலையும் நடிப்பில் மனுஷன் வந்து பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. நம்ம வந்து மஞ்சுமல் பாய்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, குட்டானா அவர் தான் அந்த படத்தில் வந்து அந்த சௌபின் ஷஹீர் அவர் தான் வந்து முக்கியமான ரோல் அவர் தான். ஸோ அவர் வந்து அந்த கேரக்டர் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருந்தார். அவ்வளோ வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மிரண்டா அப்படின்ற ஒரு ஹீரோயின், அவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. நடிப்பில் வந்து எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. மியூசிக் பார்த்தீங்கன்னா விஷ்ணு விஜயும் சூப்பராக பண்ணியிருந்தாரு. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இந்த கதையில் வந்து என்ன மைனஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட் ஹாஃப் எவ்வளோ சூப்பராக போகிற கதை பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபில் வந்து ரொம்பவே சுத்தலில் விட்ட மாதிரி ஃபீல். இங்கே போகுது அங்கே போகுது இங்கே போகுது அங்கே போகுதுன்ற மாதிரி எங்கெங்கேயே போகுது. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சுத்தல விட்ட மாதிரி ஃபீல் ஆச்சு. அது வந்து ஸ்க்ரீன் பிளேவே கொஞ்சம் டல் அடித்த மாதிரி ஃபீல் ஆச்சு, ஓகேங்களா. இந்த கதையில் வந்து என்ன பெரிய ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா, கொலையை பண்ணது யார் அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல, அதை வந்து லாஸ்ட் வரையும் கொண்டு போவாங்க. சில படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இன்டர்வல்லே சொல்லுவாங்க இவங்க தான் கொலை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை எப்படி பிடிக்கிறது அப்படின்னு காட்டுவாங்களே, அங்கே வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து குறைஞ்சிரும். ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு பத்து நிமிஷம் தான் பார்த்தீங்கன்னா அது ஓப்பனே பண்ணுறாங்க ஒரு ட்விஸ்ட்டோட, இவங்க தான் கொலை பண்ணாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அது வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு, ஓகேங்களா. ஸோ இன்னும் கூட செகண்ட் ஹாஃப் வந்து பெட்டராக பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு நல்ல கிரிப்பான ஒரு கிரைம் த்ரில்லராக பார்த்த மாதிரி ஃபீலாக இருக்கும். பட் இருந்தாலும் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவு பார்க்கும்போது ஒரு டீசென்ட் வாட்ச். நீங்கள் வந்து நான் வந்து ஆகா ஓகா அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஒரு டீசென்ட் வாட்ச், டைம் ஒரு டைம் பாஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா போட்டு பார்க்கலாம். ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். படத்தில் வந்து செக்ஷுவலாக எந்த சீனும் கிடையாது, வல்கராக சீன் கிடையாது, டே ரத்தம் தெறிக்க தெறிக்க ஃபைட் சீன் கிடையாது. ஸோ வந்து ஃபேமிலியாக போட்டு பார்க்குற அளவுக்கு ஒரு டீசெண்டான ஒரு க்ரைம் த்ரில்லர், ஓகேங்களா? இந்த படத்துக்கு வந்து ஃபைவ்க்கு three point two five rating கொடுக்கலாம். இந்த படம் வந்து சோனி லைவில் தமிழில் கிடைக்குது. ஸோ வந்து டைம் கிடச்சா போட்டு பாருங்கள். ஒரு டீசென்ட் வாட்ச் தான், ஓகேங்களா? ஸோ இது மாதிரி வேறு படங்கள் வந்து உங்களுக்கு சொல்லணும்னா நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு படத்தில் சந்திக்கிறேன். டாட்டா, by by.